அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கஸீரன் தய்யிபன் முபாரக்கன் ஃபீஹி. அல்ஹம்துலில்லாஹ். ஹஸ்ரத் ராபியத்துல் பஸரியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்களுடைய வாழ்க்கையில நிறைய சுவையான சம்பவங்கள் இது நிறைய இருக்குது அவங்களுடைய வரலாற்றுல. சரியா? ஏன்னா அல்லாஹ்வுக்கும் அவங்களுக்குமான நெருக்கம் ஒரு வித்தியாசமான நெருக்கம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவங்களிடத்துல அவங்க கொண்டிருந்த அன்பும் காதலும் வேறு விதமாக இருந்தது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவங்களுக்கு இளம் வயது, அதாவது சிறுமியாக இருக்கும் போதிருந்தே அவங்க நிறைய சோதனைகளை கொடுத்து அந்த சோதனைகளுடைய பாதிப்புகளில் பாதிக்கப்பட்டு அத்தனை பாதிப்புகள்லையும் எந்த சூழ்நிலையும் அல்லாஹுடைய ஈமான்லேயோ தக்குவாலேயோ தவக்குள்ளையோ கொஞ்சம் கூட சருகாம முழுக்க முழுக்க அல்லாஹ் மீது அதீத அன்பு கொண்டு, அல்லாஹ் மீது அளவற்ற நேசம் கொண்டு, அல்லாஹ்விற்காகவே தன்னுடைய வாழ்நாள் முழுக்க அல்லாஹ் அல்லாஹ் அல்லான்னு அல்லாஹ்வுக்காகவே வாழ்ந்த ஒரு ஜீவன் ஹஜ்ரத் ராபியத்துல் பஸ்ரியா அம்மா. இப்ப அவங்களுடைய வரலாற்று இருந்து ஒரு சின்ன சம்பவம் இன்ஷா அல்லாஹ். அவங்க ஹஜ்ஜுக்கு போயிட்டு திரும்ப வர்ற வழியில ஒரு இடத்துல தங்குவாங்க. அதுல வரலாறுகள்ல அல்லாஹ்விடத்துல அவங்க பேசியதாக ஒரு சம்பவம் இருக்கும். அது அந்த சம்பவத்துல குறிப்பிடும் போது இவங்க அல்லாஹ்விடத்துல பேசி அல்லாஹ் அதுக்கு மறுமொழி பகர்ந்ததாகவும் அந்த மறுமொழி அசரீரியாக கேட்டது அப்படின்னு இருக்கும். அசரீரியாக அப்படிங்கிறப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் மட்டும்தானே அல்லாஹ் அப்படி பேசுனா அப்படின்னு சொல்லிட்டு என்ன இருக்கும், பல கருத்து வேறுபாடுகள் இருக்கும். கிதாபுல அந்த வரலாற்றுல அசரீரியான்னு போட்டிருக்குது. அல்லாஹ் அவங்களுக்கு எப்படி பேசியிருக்கலாம்? அசரீரியாவும் அல்லாஹ் நாடனா பேசியிருப்பான், அது அவங்களுக்கு மட்டும் கேட்டிருக்கலாம். ஏன்னா இறைநேசர்களுக்கு எதுவும் அல்லாஹ் சாத்தியம், அல்லாஹ் வந்து கொடுப்பான், அதுக்கு தகுந்த கண்ணியத்தை, அதுக்கு தகுந்த வெகுமதிகளை, அந்த அடிப்படையில் வாய்ப்பு இருக்குது. இல்ல அது நாங்க அசரீரின்னு ஏத்துக்க மாட்டோம்னு இருக்கிறவங்களுக்கு அல்லாஹ் என்ன பண்ணிருக்கலாம், அவங்களுக்கு இல்ஹாம்ல பேசியிருக்கலாம். ஏன் இல்ஹாம்ங்கிற இல்ஹாம்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபிமார்களுக்கு அப்புறம் வலிமார்கள்ட்டையும் ஏன் இன்னும் சாலி சாலிகான நல்லடியார்கள்ட்டையும் இல்ஹாம்ல எவ்வளவு விஷயங்கள் போடுறான் இல்லையா? இஸ்திகாரா தொழுகிறோம், அந்த இஸ்திகாராவுடைய விஷயத்துல இல்ஹாம்ல ஏற்படுற ஒரு விஷயமும் இருக்குதானே. அப்ப அந்த அடிப்படையில இல்ஹாம்ல சொல்லப்பட்டிருக்கலாம். இல்லையா அவங்க வந்து தங்குனாங்க இல்லையா ஒரு இடத்துல, அந்த தங்கக்கூடிய நேரத்துல அவங்களுடைய உறக்கத்துல கனவுல கூட அது நடந்திருக்கலாம். அப்போ மொத்தத்துல ஏதோ ஒரு வகையில் நடந்திருக்குது. சரியா? கிதாபுல அசரீரின்னு மென்ஷன் பண்ணப்பட்டிருக்குது, ஆனா சம்பவம் உண்மைதான். அது இந்த மூணுல எதுவா வேணாலும் இருக்கலாம். அப்படித்தானே? நாம அப்படித்தான் எடுத்துக்கிறோம். சரியா? ஏன்னா வலிமார்களுடைய விஷயத்துல நமக்கு என்ன இல்லை, சந்தேகம் இல்லை.
புரியுதா? அப்ப அந்த அடிப்படையில இன்ஷா அல்லாஹ் ஹஸரத் ராபியத்துல் பஸ்ரி அம்மா அவங்க வாழ்க்கையில நடந்த இந்த சிறு சம்பவத்துல அல்லாஹ்வும் ஹஸரத் ராபியத்துல் பஸ்ரி அம்மாவும் பேசிக்கிட்டு அந்த சம்பவத்தை பார்க்கலாம். இப்போ இந்த சம்பவத்துல அவங்க என்ன பண்றாங்க, அல்லாஹ்ட்ட முறையிடுறாங்க. யா அல்லாஹ், நான் உன்னுடைய திருமுக தரிசனத்தை, உன்னுடைய திருக்காட்சியை பார்க்கணும், உன்னை நான் தரிசிக்கணும், உன்னுடைய ஜமால், அந்த ஜமாலியத்தை நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டு கேட்கறாங்க. ஏன் எல்லா வலிமார்களுக்கும் உண்டான ஆசை தான் இது, சரியா? அப்ப அல்லாஹ் மீது காதல் கொண்டு அல்லாஹ்விற்காக வாழக்கூடிய அந்த இறை நேசர்கள் அல்லாஹ் தரிசிக்கிறத தவிர வேற எதுவுமே அவங்களுக்கு பெருசா தெரியாது. ஏற்கனவே சொன்ன மாதிரி சொர்க்கம் கூட ரெண்டாம் பட்சம் தான் வலிமார்களுக்கு. அப்ப அப்படி இருக்கும்போது அல்லாஹ் தரிசிக்கணும்னு ஆசைப்படுறதுல எந்த தப்பும் இல்லை. அப்ப அந்த அடிப்படையில் ரெண்டாவது அல்லாஹ் தரிசிக்க முடியுமா? அப்துல் கரீம் ஜீலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அல் இன்சானுல் காமில் கிதாப்ல இருக்கு நிறைய விஷயங்கள். அல்லாஹ் கனவுல தரிசிக்க முடியும், சரியா? கனவுல தரிசிச்சு அவங்களுடைய அந்த இதெல்லாம் நிறைய எழுதி வச்சிருப்பாங்க. அப்ப அதெல்லாம் பகிரங்கமா பேச முடியாது பல விஷயங்களை, சரியா? சரி, ஹைர். இப்போ அந்த திருக்காட்சி அல்லாஹ் இடத்துல கேட்கறாங்க, யா அல்லாஹ் நான் உன்னை தரிசிக்கணும். அதுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், ராபியாவே, என்னுடைய தரிசனத்தை உனக்கு வழங்கினோம் என்றால் நீ அதனுடைய வீரியத்தை தாங்க முடியாம என்ன ஆயிருவீங்க, எரிந்து சாம்பலாயிருவீங்க. ஏன் மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்ட்ட கேட்டாங்க இல்லையா, நான் உன்னை தரிசிக்கணும்னு கேட்கும் போதே அல்லாஹ் என்ன சொன்னான், மூசாவே என்னுடைய தரிசனத்தை உங்களுக்கு காட்டினா என்ன பண்ண மாட்டீங்க, உங்களால தாங்க முடியாது. வேணா இந்த சினாய் மலை மீது என்னுடைய தஜல்லிய ஒரே ஒரு துளி நான் என்ன பண்றேன், வெளியாக்குறேன், அந்த மலை தாங்குதான்னு முதல்ல பாருங்கன்னு சொல்லி அல்லாஹுடைய அந்த நூறுல இருந்து தன்னுடைய தஜல்லிய ஒரே ஒரு இதை வெளியாக்குனா உடனே அந்த மலை என்ன ஆயிருச்சு, எரிஞ்சிருச்சு இல்லையா? இப்ப மூசா அலைஹிஸ்ஸலாமும் மயங்கி விழுந்துட்டாங்க. அப்ப அந்த சம்பவத்தையும் அல்லாஹ் நினைவுபடுத்தி சொல்லும் போது இவங்க என்ன பண்றாங்க, தன்னுடைய ஆசையை உள்ளுக்குள்ளேயே அடக்கிட்டு சரின்னு சமாதானம் ஆயிடுறாங்க. சரி யா அல்லாஹ், எனக்கு அந்த நசீபு தான் இல்லை, அட்லீஸ்ட் என்ன பண்ணு, ஃபக்ரு, நீ உன்னுடைய நேசர்களுக்கே தரக்கூடிய விசேஷமான அந்த ஃபக்ருடைய நிலை, அந்த துறவு நிலை, ஃபக்ருன்னா துறவுடைய நிலை, சரியா? அந்த துறவு நிலையாவது எனக்கு வழங்கு யா அல்லான்னு சொல்லி கேட்கறாங்க. இப்போ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், ராபியாவே, ஃபக்ருடைய நிலை என்பது ஆண்களுக்கு உரியது, சரியா? ஏன் அதுல நிறைய சிரமங்கள் இருக்குது, சரியா? அந்த அளவுக்கு அதுல அளவு கடந்த அந்த சிரமங்கள் இருக்குது, அதனால அது ஆண்களுக்குரியதா நான் இது பண்ணியிருக்கேன், வச்சிருக்கிறேன். இந்த ஃபக்ருடைய நிலையில் இருக்கக்கூடிய அந்த ஆண்கள் என்ன பண்றாங்க, அந்த இறை நேசர்கள் கடுமையான சோதனைகள் எல்லாம் கடந்து எப்போ முத முதல்ல என்னை அடையணும்னு அந்த ஆவல் அவங்களுக்குள்ள வந்துச்சோ அப்ப இருந்தே அவங்க அந்த பாதையில எடுத்து வைத்த முதல் அடியிலிருந்தே உலகத்தின் மீது பற்றற்றவர்களாக ஆயிடுறாங்க. எல்லாவித ஆசாபாசங்களையும் ஒழித்து அழித்து தன்னுடைய உள்ளம் முழுக்க என்னுடைய காதலுக்காகவே, என்னுடைய பொருத்தத்திற்காகவே, என்னை அடைவதற்காகவே அவங்க சொல்லொன்னா துயரங்கள் எல்லாம் அனுபவிப்பாங்க. அத்தனையும் அனுபவிச்சு என்னிடத்துல நெருங்கி வருவாங்க. நானும் அவங்கள நெருங்கிக்குவேன். எனக்கும் அவங்களுக்கும் மத்தியில எந்த அளவுக்குன்னா ஒரு முடி ரோமம் இருக்கு இல்லையா, அந்த ரோமத்தின் அளவு கூட இடைவெளியே இருக்காது. சரியா? அந்த அளவுக்கு நானும் என்னுடைய நேசர்களும் அந்த அளவுக்கு மிக நெருக்கமா இருப்போம். அப்படின்னு பிசிக்கலாவா? அப்படி இல்லை, அந்த அளவுக்கு அந்யோன்யம். சரியா? அந்த முஹப்பத்துடைய வெளிப்பாடு அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய நேசர்களுக்கும் இடையில. அப்ப அந்த அளவுக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய அந்த நிலையிலும் கூட நான் என்ன பண்ணுவேன், அவங்கள தூக்கி எறிஞ்சிருவேன், தூக்கி எரிஞ்சிருவேன். அவங்க தூக்கி தொலை தூரத்துக்கு மறுபடியும் எரிஞ்சிருவேன். அவ்வளவு நெருக்கமா இருந்தவங்க தொலை தூரம் ஆயிட்டாங்கன்னா எவ்வளவு வேதனைப்படுவாங்க. அதுவும் அல்லாஹ்வோட சாதாரண ஒரு மனிதன், ஒரு ஆணோ பெண்ணோ ரெண்டு பேரும் விரும்புறாங்கன்னு வச்சுக்கோ, மனமொத்து. இப்போ என்ன இது, இப்ப இப்படி சொன்னாதான் புரியுது, புரியறதுக்கு ஈஸியா இருக்கும். ஒரு ஆணும் பெண்ணும் நேசிக்கிறாங்க. இப்ப இந்த நேசிக்கும் போது, அல்லது கணவன் மனைவி, இப்ப ரெண்டு பேர்த்துக்கு மத்தியில எந்த ஒரு ஒளிவு முறையும் இல்லாம அந்யோன்யத்தினுடைய உச்சத்துல நெருக்கமா இருக்கும்போது அப்படி வாழ்ந்துட்டு இருக்கும் மத்தியில இடையில ஒரு பிணக்கு ஏற்பட்டு இல்ல ஏதோ ஒரு காரணத்தினால ஒருத்தர் இன்னொருத்தர் தூக்கி எறிஞ்சிட்டா, தூக்கி எறியப்பட்ட நபருக்கு எவ்வளவு மனவேதனை இருக்கும். இந்த உலகமே வெறுத்து போயிடும், வாழ்க்கையே வேண்டாங்கிற அளவுக்கு ஆயிரும் இல்லையா? அப்ப அந்த அளவுக்கு ஒரு சொல்ல முடியாத துயரத்துல அந்த இறை நேசர்கள் இருப்பாங்க. ஆனாலும் இப்படி அல்லாஹ் என்னை தூக்கி எறிஞ்சிட்டானே அவங்க என்ன பண்ண மாட்டாங்க, வெறுத்து அப்படியே ஒதுங்கிட மாட்டாங்க. மீண்டும் அவங்க அதே பாதையில முயற்சித்து மீண்டும் அல்லாஹ் வந்து அதே மாதிரி அடைவாங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ் அதுல சொல்றதாக சொல்லப்பட்டிருக்கும். யார்கிட்ட? ஹஜரத் ராபியத்துல் பஸ்ரியா மாட்ட. அப்ப இந்த அளவுக்கு நான் திரும்ப திரும்ப செய்வேன், இந்த அளவுக்கு இத்தனை சிரமங்களை தாண்டி தான் வர வேண்டியிருக்கும். இந்த நிலையில அடையிறதுக்கு, அதாவது அடியாருக்கும் அடியானுக்கும் எனக்கும் இடையில எழுபது திரைகள் இருக்குது ராபியா, அதை அனைத்தையும் நீ கடந்து எங்கிட்ட வர்றது ரொம்ப கஷ்டம். அதனால நீங்க என்ன பண்ணாதீங்க, அதை நினைச்சிட்டு இருக்காதீங்க. அதெல்லாம் தாண்டி உங்களால வர முடிஞ்சு நெருங்க முடிஞ்சதுன்னா உங்களுக்கு நீங்க கேட்டது கிடைக்கும்னு சொல்லிட்டு அல்லாஹ் என்ன பண்றான் சொல்றான். சொல்லிட்டு அப்படியே ராபியா கொஞ்சம் வானத்தை பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்லும்போது ராபியத்துல் பஸ்ரி அம்மா பாக்குறாங்க ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. பார்த்தா வானம் முழுக்க அப்படியே செங்கடல் போல தெரியுது, செந்நிறமா. என்னது அல்லாஹ் சொல்லுவான், ராபியா, இது செந்நிறமா தெரியுது என்ன தெரியுமா? என்னுடைய நேசல் என்னுடைய பிரிவு துயர் தாங்காமல் சிந்திய ரத்த கண்ணீர். அப்ப அந்த அளவுக்கு அந்த வேதனையின் வெளிப்பாடுன்னு அங்க உவமையாக சொல்லப்படுது, அவ்வளவுதான். சரியா? அப்ப இந்த அளவுக்கு பார்த்து ராபியம்மா, சரி Allah, நீ என்ன சொல்றது, நீ சொல்றது சரிதான், நான் என்ன பண்றேன், நான் உன்னையே அதே போல அந்த ஆண்கள் எப்படி அத்தனை துயரையும் தாண்டி உன்னை அடையறதுக்கு முயற்சி பண்ணாங்களோ அதே மாதிரி நான் முயற்சி பண்ணி உன்னை அடையறதுக்கு எல்லா வழிகளையும் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. சரியா? ஹைர். இப்போ இதுல Allah எழுபது திரைன்னு சொன்னானா, அடியாருக்கும் அல்லாஹ்வுக்கும் இடையில எழுபது திரைகள் இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கும். ஒரு hadees, இது ஹதீஸ்ல இருக்குது. இன்னொரு ஹதீஸ்ல எழுபதாயிரம் திரைகள்னு சொல்லப்பட்டிருக்குது. சரியா? ஒரு ரிவாயத்தின்படி, அறிவிப்பின்படி எழுபது திரைகள், இன்னொரு ரிவாயத்தின்படி எழுபதாயிரம் திரைகள். சரியா? பல இடங்கள்ல ஹதீஸ்ல இந்த எழுபதுன்னு சொல்லப்பட்டிருக்கிறது, சில குறிப்பிட்டு சொல்லப்பட்டிருக்கு, சிலது வந்து அதிகமாக அப்படின்னு சொல்லி அந்த உவமைக்காக சொல்லப்பட்டிருக்கும். ஒரு ஆயிரம் தடவை சொல்லிட்டேன் நீ கேட்கவே மாட்டேங்கிறன்னு சொல்லி குழந்தைங்களை மிரட்டு சொல்லுவோம் இல்லையா? இல்ல வேலையை செய்யற இடத்துல சொல்லுவாங்க இல்லையா? ஆயிரம் தடவை சொன்னாலும் புரியவே மாட்டேங்குது அப்படின்னு ஆயிரம் தடவை சொன்னாங்க நீட்டா இருக்க முடியும்? இல்ல கரெக்டா அவங்க ஆயிரம் தடவை சொன்னாங்களா? ஒரு பேச்சு வழக்குல அதிக ரொம்ப அதிகம் தடவை சொல்லிட்டேன்னு சொல்ற மாதிரி. அப்ப இது போல பல இடங்கள்ல இந்த எழுபது அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் என்ன பண்ணப்பட்டிருக்கு, ஹதீஸ்ல பயன்படுத்தப்பட்டிருக்கு. அப்போ அல்லாஹ்வுக்கும் அடியாருக்கும் இடையில நிறைய திரைகள் இருக்குங்கிறது உண்மை. சரியா? இந்த திரைகள் இருக்குல்ல, இந்த திரைகள் திரைகளுக்கு அப்பால Allah இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நாம என்ன பண்றோம், தப்பா விளங்கி இருக்கிறோம். சரியா? அதாவது Allah திரை மறைவில் இருப்பதாக எழுபது திரையோ அல்லது எழுபதாயிரம் திரையோ போட்டுக்கிட்டு Allah அதுக்கு அப்பால இருக்கிறான், அப்பாலதான் இருக்கிறான். ஆனா திரை அல்லாஹ்வுக்கா போடப்பட்டிருக்குது. எப்போ திரை அல்லாஹ்வுக்கு போடப்பட்டிருக்கு? நிறைய பேர் அப்படிதான் நினைச்சிட்டு இருக்கிறோம். இல்ல, திரை அல்லாஹ்வுக்கு எப்படி போட முடியும்? Allah அல்லாஹ்வை எது ஒன்றுமே கட்டுப்படுத்தாது இல்லையா, மட்டுப்படுத்தாது இல்லையா, கண்ட்ரோல் பண்ணாது இல்லையா? அப்ப அல்லாஹ்வை ஒரு திரையை போட்டு, அல்லது எழுபது திரை அல்லது எழுபதாயிரம் திரை, ஏன் அது எத்தனை கோடி திரையாக இருக்கட்டும், போட்டு மறைக்க முடியும்னா அல்லாவே மறைக்கக்கூடிய அந்த திரைக்கு வல்லமை அதிகம், அதாவது சக்தி அதிகம் ஆயிரும் இல்ல. இது ஒரு வகையில் ஈமானுக்கே ஆபத்து மாதிரி இருக்கு இல்லையா? எந்த சூழ்நிலையும் அல்லாவை எந்த ஒரு பொருள் என்ன பண்ண முடியாது, மறைக்க முடியாது. சரியா? அப்போ அல்லாவுக்கும் அடியானுக்கு இடையில திரையே இல்லையானா திரை இருக்குதுதான். அந்த திரைகள் அல்லாவுக்கு போடப்பட்டதில்லை, அடியானுக்கு போடப்பட்டிருக்கு. Allah சுப்ஹானஹு வ தஆலா அடியாருக்கு தான் என்ன பண்ணியிருக்கிறான், திரை போட்டு வச்சிருக்கான். அல்லாஹ்வால அத்தனை திரைகளையும் தாண்டி அடியானை பார்க்க முடியும். ஆனா இந்த அடியானால ஒரே ஒரு திரையை போட்டாலும் என்ன பண்ண முடியாது, அந்த திரையை தாண்டி இன்னொரு மனுஷனையே பார்க்க முடியாது. அப்படித்தானே? உங்களுக்கு எனக்கு நடுவுல ஒரே ஒரு திரையை போட்டா என்ன பண்ண முடியாது, அந்த திரையை தாண்டி நீங்க என்னை பார்க்க முடியாது, நான் உன்னைய பார்க்க முடியாதுங்கிற மாதிரி இருக்கும்போது எழுபதாயிரம் திரைகள். சரி, இன்னொரு ஹதீஸ்ல ஒளியாலான திரைகள்னு சொல்லப்பட்டிருக்கும்.
அப்போ இந்த திரைகள் தெளிவா விளங்கணும், அல்லாவிற்கு போடப்பட்டதல்ல. அல்லாஹ் தான் திரையை போட்டிருக்கிறான். திரை அடியானுக்கும் அல்லாவுக்கும் இடையில திரைகள் இருக்குது. அந்த திரை மனிதனுக்கு தான் போடப்பட்டிருக்குது. இந்த திரைகள் எல்லாம் அகற்றணும். அதுதான் ராபியத்துல் பஸ்ரியா மட்டும் அல்லாஹ் சொல்றான், இந்த திரையெல்லாம் அகற்றிட்டு வா ராபியான்ட்டு. சரியா? என்னென்ன திரை? ஆணவம் அது ஒரு திரை, அகம்பாவம் அது ஒரு திரை, அறியாமை அது ஒரு திரை, தான் கற்றறிந்த கல்விமான் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்போம்ல ஒரு மிதப்பு, அதுவும் ஒரு திரை, தனக்கு ஆற்றல் உண்டு நம்பிட்டு இருக்கோம்ல அது ஒரு திரை, நம்மளுடைய நஃப்ஸு திரை, கோபம் திரை, மேலெண்ணம் திரை. சரியா? தான் நான்கிற அந்த உணர்வு இருக்கு பாரு, அது எல்லாத்தோட பெரிய திரை. என்னுடையது அப்படிங்கிறது திரை. சரியா? அப்போ நான் அப்படிங்கிற அகங்காரமும் என்னுடையது என்ற மமகாரமும் இதெல்லாம் திரைகள் தான். அப்ப இந்த திரைகள் எல்லாம் நீக்கணும். சரியா? இது போன்ற இன்னும் எண்ணில் அடங்காத விஷயங்கள் இருக்குல்ல, அத்தனை திரைகளை நீக்கும் பட்சத்துல அல்லாஹுடைய தரிசனத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தான் நாடிய தன்னுடைய நேசர்களுக்கு இந்த துன்யாலேயே என்ன பண்ணுவான், கனவுகள்ல தரிசனம் கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ். அப்ப அந்த அடிப்படையில அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனை இந்த துன்யாலே துன்யாவிலேயே வாழும் போதே கனவிலே நித்தம் நித்தம் அவனுடைய ஜமாலை பேரழகை தரிசிக்கக்கூடியவர்களாக, அவனுடைய ரிலாவும் லிக்காவும் பரிபூர்ணமாக கிடைக்கப்பெற்ற அவனுடைய அவுலியாக்களாக, அவனுக்கும் நமக்கும் மத்தியிலே இந்த ரோமத்தின் அளவு கூட இடைவெளி இல்லாத நெருக்கம் பெற்றவளாக, அல்லாஹுடைய முக்கர்ரபீன்களாக, அஹ்லுல்லாக்களாக, அவனுடைய அவுலியாக்களாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மையும் நம்முடைய மனைவி மக்களையும் நம்முடைய சந்ததிகளையும் நம்முடைய குடும்பத்தார்களையும் என்னுடைய மாணவ செல்வங்கள் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.